பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். மழை பெய்து கொண்டு இருக்கிறது. அதுவும் இப்போ தான் ரொம்ப நாள் கழித்து, ஒரு மாதம் கழித்து மழை பெய்யுது. கிட்டத்தட்ட ஐப்பசி மாதம் ஃபுல்லாகவே மழை இல்லை. கால சூழ்நிலைகள் மாறி போச்சு அப்படி தான் சொல்லணும். ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று வந்து செய்தித்தாளில் வந்து நம்ம பரட்டி படிச்சுட்டு இருந்தோம். அப்படி படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு செய்தியை பார்க்க முடிச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, பத்திரத்துக்கு வந்து வில்லங்கச் சான்று இருக்கு இல்லையா, இந்த வில்லங்கச் சான்று விவரங்களை நம்ம வந்து இணையத்தில் பார்த்துக்கிறோம் இல்லையா. அதாவது கிட்டத்தட்ட 1975 வரைக்கும் ஒரு சர்வே நம்பரில் பதியப்பட்ட பத்திரங்களை சம்மந்தமான அந்த பதிவுகள் எல்லாம் வில்லங்க சான்று மூலம் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து மேனுவல் அப்ளை பண்ணி நம்ம வந்து வாங்கிக்கணும். ஆனால் 1950லேருந்து பதிவு பண்ணோம்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் வந்து அது நடைமுறைக்கு வராமல் இருக்குது. ஓகே, இப்போ அதுபோல் ஒரு பத்திரப்பதிவுடைய வரலாறை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் ஒருத்தர்ட்ட இடம் வாங்குறேன் அப்படின்னா, அந்த இடம் எனக்கு முன்னாடி யார்கிட்ட இருந்துச்சு, அவருக்கு முன்னாடி யார்கிட்ட இருந்துச்சு, அவருக்கு முன்னாடி யார்கிட்ட இருந்துச்சுங்கிறதான் இந்த வில்லங்க சான்று பார்வையிடுற விவரம். இதை வந்து TN ரெஜினெட் வெப்சைட்டில் போய் நம்மளே என்ன செய்ய முடியுமா, தெரிந்து கொள்ள முடியும். எத்தனை பேப்பர் இருந்தாலும் நம்மளே டவுன்லோட் பண்ணி எடுத்துக்க முடியும். இந்த ஆப்ஷன்ஸ் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதே போல் பட்டா மாறுதல் ஒரு விஷயங்கள் இருக்கு இல்லையா, இந்த பட்டா மாறுதல் விவரங்களை நம்ம ஆன்லைன்லேயே பார்த்துக்க முடியும். பட்டா மாறுதல் விவரங்களும் இப்போதைக்குன்னு பட்டா யார் பேரில் இருக்கோ அந்த பட்டாவை டவுன்லோட் பண்ணி எடுத்துக்க முடியும். ஸோ அதற்கான ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த இ சர்வீஸ் லேண்ட் அப்படிங்கிற வெப்சைட்டில் நம்ம பார்த்துக்க முடியும். இப்போ தமிழக அரசு என்ன அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க, நான் என்ன அந்த செய்தியில் படித்தேன் அப்படின்னா, எப்படி பத்திரப்பதிவு சம்பந்தமாக வில்லங்க சான்று எப்படி பார்த்து தெரிந்து கொள்கிறோமோ அதுபோல் பட்டா சம்பந்தமான வரலாறையும் நம்ம வந்து இணையத்தில் வந்து பார்த்து தெரிந்து கொள்கிற வசதியை தமிழக அரசு கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிற அந்த செய்தி தான். ஓகே, இதை நம்ம வந்து இதுக்கு எவ்வளோ கட்டணம் செலுத்தணுமா, இல்லை எப்போதுலேருந்து நடைமுறை கொண்டு வராங்க. இப்போ வந்து பட்டாங்கிறது எவ்வளோ காலங்களாக வழி வழியாக வந்துக்கிட்டு இருக்குது. பட்டா பாஸ்போர்ட் சட்டம் வந்ததுலேருந்து அது நடைமுறையில் இருந்துகிட்டு இருக்கும். ஸோ 1980 அந்த காலகட்டங்களிலேருந்து இருக்கக்கூடிய வரலாறை கொண்டு வர போகிறாங்களா, இல்லை இப்போ ரீசெண்டாக வரலாறு கொண்டு வர போகிறாங்களா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2014லேருந்து இந்த பக்கம் 2014லேருந்து இப்போ இருந்து 2025 கிட்டத்தட்ட 11 வருஷமாக இருக்கக்கூடிய அப்டேட்ஸ்களை எல்லாமே வந்து ஆன்லைனில் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம சிட்டா பதிவிறக்கம் செய்கிறோம் இல்லையா, அந்த சிட்டாவிலே வந்து அந்த சிட்டா வந்து எப்போ வந்து இஷ்யூ பண்ணுது அப்படிங்கிற விவரத்தை வந்து ஏற்கனவே நம்ம இணையத்தில் பார்க்க முடியுது. ரெஃபரன்ஸ் நம்பர் இருக்கும், அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் மட்டும் தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ என்னென்னா, அந்த சிட்டா இஷ்யூ பண்ண அந்த பட்டா கொடுத்த தாசில்தார் யார், அவரோட பேரும் அந்த சிட்டாவில் பின்னாடி இருக்கும், இந்த சைடில் இருக்கும். ஸோ அந்த நடைமுறையை கொண்டு வந்திருந்தாங்க. உண்மையில அதுவும் கொஞ்சம் நல்ல ஒரு அப்டேட்டாக இருந்துச்சு. அதே போல் இப்போ வந்து இந்த பட்டா விவரங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற போது உண்மையில ரொம்ப வரவேற்கக்கூடியதான். அது இன்னும் கூடிய விரைவில் நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லி வட்டாரங்கள் சொல்லப்பட்டிருக்குது. அதை எப்படி வந்து பண்ண போகிறாங்க அப்படின்னா, 2014க்கு அப்புறம் இருக்கக்கூடிய அப்டேட்ஸை பண்ண போகிறாங்க. நம்ம பணம் கட்டி தான் பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு தாலுகா வயசாக என்ன பண்ண போகிறாங்கன்னா, அதை வந்து அப்டேட் பண்ண போகிறோம்னு சொல்கிறாங்க. ஒரு தாலுகா வைஸாக என்ன செய்ய போகிறாங்கன்னா அந்த வரலாறை பற்றி சொல்ல போகிறாங்க. ஸோ அதில் வரக்கூடிய ரெஸ்பான்ஸை எடுத்து தான் அது தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற அத்தனை தாலுகா விவரங்களையும் நம்ம அந்த இணையத்தில் கொண்டு வரலாமாங்கிறத யோசிப்பாங்க அப்படிங்கிறதாக செய்திகளில் வெளியாகிருக்கு. பட்டாவில் ரெண்டு விதம் இருக்குது, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ரெண்டு விதம் மீன் பத்திரப்பதிவு மூலம் வரப்படுற ரெண்டு விதம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அரசாங்கம் கொடுக்குற பட்டா தனி, அதுக்கு வந்து வரலாறுகள் என்பது கம்மியாக தான் இருக்கும். பட் ஆனால் இதுக்கு வந்து வரலாறுகள் நிச்சயமாக இருக்கும். என்னென்னா உட்பிரிவு உள்ள பட்டா, இன்னொன்று பார்த்தீங்கன்னா உட்பிரிவேற்ற பட்டா. அதாவது உட்பிரிவு உள்ள பட்டான்னா நான் இருக்கேன், எனக்கு ஒரு ஏக்கர் இருக்குது, ஒரு ஏக்கரை வந்து நான் அப்படியே இன்னொருத்தருக்கு மாற்றி கொடுக்குறேன் அப்படிங்கிற போது அது வந்து உட்பரிவற்ற பட்டா. அதில் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த டிரான்சாக்ஷன் முழுவதும் நடந்துடும். நான் பத்திரப்பதிவு பண்ண உடனே பட்டா ஆட்டோமேட்டிக் ஜென்ரேட் ஆயிரும், இணையத்திலே ஜென்ரேட் ஆயிரும். நம்ம பட்டாவுக்கு தனியாக விண்ணப்பிக்க வேண்டிய தேவையில்லை. ஸோ ஆனால் இந்த உட்பிரிவு பண்ணப்பட்ட நிலம் இருக்குல்ல, நான் ஒரு ஏக்கர் இருக்குது, அது 5 பேருக்கு உடச்சி கொடுக்குறேன் அப்படிங்கிற போது அது கண்டிப்பாக சர்வே டிபார்ட்மெண்ட் மாறுதல் செய்யப்படும். அந்த சர்வே டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து அந்த 5 பகுதியை அளந்து ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக பட்டா இஷ்யூ பண்ணுவாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா சர்வே நம்பர் 100ல் 5 பேருக்கு நான் 100 விற்றுருக்கேன் அப்படின்னா 100 வந்து 100/1, அதாவது வந்து சர்வே நம்பர் 100 101, அல்ல 102, அல்ல 101A, 101B, இப்படி என்ன செய்வாங்கன்னா பிரித்து என்ன செய்வாங்க, உடச்சி எல்லாருக்கும் வந்து கொடுப்பாங்க. அது உட்பிரிவுள்ள பட்டா. ஸோ இதை வந்து சர்வே டிபார்ட்மெண்ட் தான் இன்னைக்கு வரைக்கும் இஷ்யூ பண்ணிட்டாங்க. அது ஆட்டோமேட்டிக் டிரான்சாக்ஷன் ஆகாது, ஏன்னா அது அளந்து கல் உண்டனாலே அந்த நடைமுறை தற்போது வரைக்கும் போயிட்டுருக்கு. ஸோ இந்த செய்தி வந்து நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு இனிப்பான செய்தி அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ வரலாற்று சுவடுகள் எல்லாமே வரும் அப்படின்னு நான் எதிர்பார்த்து அதை ஆவலோடு படிக்கும்போது ரொம்ப எதிர்பார்த்தேன். ஆனால் 2014 இருந்து அப்டேட் பண்ண போகிறங்கிற செய்தியை வந்து நம்ம படிக்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த செய்தியில் தான் அப்படி போட்டிருக்காங்களா, இல்லை உண்மையாலுமே அரசு அப்படி இந்த மாதிரி அறிவிச்சிருக்காங்களா அப்படிங்கிறது முழு தகவல் வந்து நம்ம அரசு அறிவிப்பாணை வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக கிளியர் கட்டாக நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அரசு அறிவிப்பாணையில் வந்து நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா கிளியர் கட்டாக தெரிஞ்சிடும். ஒரு துண்டு செய்தியில் தான் நம்ம படிக்க முடிஞ்சுச்சு. அதே போல் நம்ம அது சம்மந்தமாக கூகுளில் போய் தேடும்போது ஒரு சில செய்தி தளங்களில் அதை பற்றி வெளியிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நேற்று தொலைக்காட்சிகள்லாம் வெளியே வந்துருந்துச்சு. அதனால் இந்த அப்டேட் என்பது வரவேற்கக்கூடிய ஒரு அப்டேட் தான். ஆனால் காலங்காலமாக உள்ள அப்டேட்டை பதிவு பண்ணாங்கன்னா இன்னும் கூடுதலாக வரவேற்போம். இந்த 11 வருஷம் டீட்டெயில் மட்டும் இல்லை, இன்னும் கூடுதலாக இருக்கக்கூடிய நிகழ்வுகளை அப்டேட் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது நம்முடைய கருத்தாக இருக்குது. இந்த வீடியோ குறித்து உங்களோட மேலான கருத்துக்களை நீங்கள் பதிவு செய்யுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த முறை வந்துருச்சுன்னா உண்மையிலே எத்தனை இல்லீகல்ஸ் நடந்துச்சு அப்படின்னு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். ஸோ இல்லீகல் பண்ணவங்களுக்கு இது கொஞ்சம் ஒரு மாதிரி ஐயோ கொண்டு வந்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு வருத்தங்கள் இருந்தாலும், இந்த இல்லீகலால் பாதிக்கப்பட்ட நபர்களாக இருப்போம்ல, அவங்கெல்லாம் அப்பா சீக்கிரம் கொண்டு வாங்கப்பா, எப்போ கொண்டு வரீங்க அப்படிங்கிற ஆதங்கத்தோடும் ஆவலோடும் நம்ம இருப்போம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ அதனால் நிச்சயமாக அது குறித்த தகவல் உடனடியாக வந்த உடனே நம்ம சேனலில் வெளியிடுவோம். அதனால் நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு சந்திக்கிறேன். நன்றி.